டைம் அவுட்டு கொடுக்கவா? அது ஆயா என்னமோ கோழி கடை இருக்கு.
யாரா கொஞ்சம் எத்தனை இன்னொரு என்ன பண்ண இல்ல வேற வேற ஐடியில வர்றானே, அதுக்கு என்ன அர்த்தம்?
உங்களை பார்க்கதே.
யூடியூப் சார் கோழிக்கடை என்ன எழுதுறா பிரியா? உங்க அப்பா நேம் நான் கேரளா கே கேட்கல.
மூணு தம்பியை கூட்டிட்டு போய் போட்டுருவாங்க.
இவ்வளோ விவரமா பேசுற, எதுக்கு இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் வம்புழுக்கிற?
அப்புறம் அவன் எப்படி கூப்பிட்டு வண்டி அவன் வண்டியில போயிருப்பாங்கல்ல தள்ளி நான் போகணும் அங்கே போய் அவளை போய் பார்த்துட்டாக்கா தம்பியை கூப்பிட அவன் போய் அங்கே தூங்குவாங்க.
கோழி உனக்கு ரொம்ப பண்றீங்க, தேவையில்லாம கமான் தவிர்க்கவும். அறிவே இல்லையா உங்களுக்கு? எதுக்கு இப்படி பண்றீங்க?
இவன் இங்கே தூங்குறா. அப்புறம் ரெண்டும் என்ன செய்வ?
ஒழுங்கா எழுத வேண்டியதானே. ஏ சைனி, எனக்கு தெரியும் யாருன்னு, யாருன்னு எனக்கு தெரியும். ஒரு கேங்கு வெளியே போயிருச்சு தெரியுமா?
அப்புறம் நான் என்ன சொல்றேன்,
அந்த கேங்கு இறங்கியிருக்கு சரியா?
அவளே கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் வெளியே போய் நிப்பாட்டிட்டாங்க.
பரவாயில்ல, வா வா வா, நீயும் வந்துக்கிட்டே இரு. அந்த இவன் ரகுராம் ரகு ரகுமான் ஐடியில் அப்படிதான் அழிக்க அழிக்க போட்டுக்கிட்டே இருந்தானா.
வெளியே போகிறீங்களா? தள்ளி தள்ளி சுற்றுவாள் சொல்லியிருக்கேன். உங்கள் வேலைக்கு ஏன் போயிட்டு
அந்த மாதிரி வந்து வந்திருக்கான். கோழிக்கடை ஆ சரி போயிருச்சு. ஆ பத்தியா ஒரு கேங்கு இறங்கியிருப்பா. என் பேரை வந்தாலும் என் பேர் எனக்கு தெரியும் என்னான்னு.
இப்போ நான் அடிக்காம இருக்கேன். ரெண்டு நாள் தான் வீட்டில் இருப்பேன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்தாலும் எட்டரை மணிக்கு தான் வீடெல்லாம் பூட்டி இருக்கும்.
மாரி மாரின்னு ஒரு ஐடி பேக்கு. அடுத்து வருது பாரு பேட் கமாண்ட்டு போட்டாச்சு.
எட்டு மணிக்கு நீ வெள்ளிக்கிழமைக்கு தானே வீட இருக்கும்.
ரோஸ்மா பிரியா ஏய் சீ போடா ருக்கு எருமை. போயிட்டான் போயிட்டான். கோழிக்கடை ஏன் போயிட்டான். ஏச்சி போடா ருக்கு எருமை. ம் வாடி போடி பேசுகிறான். போயிட்டான் சாமி. அது ஒரு கேங்கு. ஆமாம், தேவையில்லாம தீவாடி தீ இது ஏதோ ஒன்று போல அழிச்சிருவோமா? எம்மு
அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க.
அழிச்சிருவோம். தேவையில்லாமலும் வைக்கக்கூடாது.
வீடு கத்திருந்த.
யாராக இருந்தாலும் சரி வைக்கக்கூடாது. போட்டு போ.
ஆமா, லக்ஸ லைவ்ல காட்ட வேணாம். பேக் கமாண்ட் வருதான்.
யார் சொன்னா?
ஆமா, உங்களுக்கே வருது.
ஆயாவை விட நீ
இத்தனை நாள் இப்படிலாம் வந்தது இல்ல அசிங்க அசிங்கமா வருமா?
ஆ போடுவாங்க. நீ வேற,
அதான் சோ
நீ வெளியே போ. பேக் அக்கௌண்ட் நாயே கோழிக்கடை போயிட்டான். ருக்கு டாக்கு ருக்கு டாக்கு. ஆ சாமிக்கு சாப்பிட்டேன் உடனே தூக்கம்.
சாமி எப்பயுமே ப ஒரு ஒரு மணிக்கு தூங்கிடுவேன் நான். தூங்கிட்டு அப்புறம்தான் சாமி எந்திரிப்பேன். ஆயா இன்னைக்கு லக்ஸு பேத்தியை பார்க்கவும் அழகா இருக்கீங்க. ஆமாம், அதான் நான் சொன்னேன்ல, என் பேரன் பேத்திகளை பார்க்க பார்க்க எனக்கு அழகாயிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? ஆ சாமியோ எப்படி இருக்கீங்க சாமியோ? என்ன லக்ஸு சாப்பிட்டீங்களா பாட்டி? சாப்பிட்டேன். ஆயா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சகினி. லக்ஸு லக்ஸு முடி முடி இருக்காது இருக்காது.
காலையில சாப்பிட்டு இல்லையா?
நிலா சாப்பிட்டீங்களா? பாய் ஆயா, பை அக்கா.
எதுக்கு இந்த தூரம் போன இருக்க மாட்டேங்க?
ஆ ஆண்டி நீங்கள் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க.
தூங்கிட்டேன்றல்ல.
உன் மாமியார் பொண்ணு விழுந்து போச்சு.
Thank you செல்லக்குட்டி. ஓகே. ஏன்னா ஏ கோழி கடை இருக்கு.
அந்த செல்லே ஓட்ட சொல்லு.
சரி அடிச்சிருக்காங்களா? எத்தனை நாள் நீ காலையில் தானே போட்டுருக்காங்க கேட்கல இல்லை.
வரவே இல்லைன்றாங்க.
ஆ கொடுத்துட்டேன்.
சரி போனால்
ஆ அக்கா நீங்கள் டைம் அவுட் பண்ணுங்க.
ஆன் பண்ணி பார்த்தேன், வரவே இல்லையா?
இருபத்தி போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஆன் பண்ணுவீங்க. அவன் செல்லு கொச்சா அதை பண்ணிருக்கிய.
டைம் அவுட் வரல இப்போ
அவன் செல்லு போட சொல்லு.
அதுதான் நான் பேசுனேன்.
போட்டாச்சு. நிறைய டைம் அவுட் போட்டாச்சு.
உன் மாமியாருக்கு ஒரு வாட்டி, அவனுக்கு நாலு வாட்டி, உனக்கு பத்து வாட்டி.
போட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, லைவ் கட் பண்ணிட்டு தூங்குங்க. அப்படியா சாமி? போதுமாப்பா லைவு கட் பண்ணிடலாம். அத்தே சரி சாமி, நான் அப்புறமேட்டுக்கு லைக் போடுவோம் லைவு. ஆயா தூங்குறேன் நிஜமாத்தேன். பாப்பா பேச விட்டா அசிங்கமாக பேசுகிறாங்க. ஆ நான் தூங்குறேன். கோழி கடை போயிட்டாங்க போயிட்டாங்க.
வெங்காயம் வெங்காயம்.
சித்ரா ஆயா சூப்பர் வீட்டுக்கு போய் லைவ் போடுங்க. சூ சூர்யா வீட்டுக்கு அப்புறமேட்டுக்கு போவேன் சாயங்காலமா. இப்போ தூங்க போகிறேன். நீ பாய் சொல்லிடு சாமி. எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்லிடு.
பாய் பாய்.
நந்தினிக்கு நன்றி சொல்லு.
நன்றி நன்றி நன்றி, பெரிய நன்றி.
ஆ நன்றி. நான் போயிட்டு வரேன். சரியா சாமி? இது எத்தனை?